ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam star ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு யோக பலனை தருகின்ற பாசிட்டிவ் கிரகம் எது? உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கிரக நிலைகளை ஆய்வு செய்து உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு பாசிட்டிவான நற்பலன்களை தரக்கூடிய கிரகம் எது என்பதை ஆய்வு செய்து தேர்ந்தெடுத்து அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையை நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கூட சக்தி வாய்ந்த அந்த யோக கிரகத்தினுடைய அதிதேவதையானவர் உங்களுக்கான நல்வழியை நிச்சயமாக காட்டுவார். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், முதலில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதிதேவதைகள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் எனர்ஜி கோவில் என்ற கோவில் இருக்கின்றது. இதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். சூரிய பகவானுடைய அதிதேவதை யார் என்றால் சிவபெருமான். சந்திர பகவானுடைய அதிதேவதை பார்வதி தேவி. செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை முருகப்பெருமான். புதன் பகவானுடைய அதிதேவதை விஷ்ணு பகவான். குரு பகவானின் அதிதேவதை பிரம்மா மற்றும் தட்சிணாமூர்த்தி. அதே போல சுக்கிர பகவானின் அதிதேவதை மகாலட்சுமி. சனி பகவானின் அதிதேவதை ஐயப்பன் அல்லது சனி சம்பந்தமான கோவில்களுக்கு சென்று வருவது. அதே போல ராகு பகவானின் அதிதேவதை துர்க்கை, காளி. கேது பகவானின் அதிதேவதை விநாயகப் பெருமான். இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகம் வலுப்பெற்றிருக்கின்றதோ அந்த அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையை நீங்கள் பிடித்தால் போதும், உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய வல்லமை அந்த அதிதேவதைக்கு நிச்சயமாக உண்டு. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் எனர்ஜி கோவில் என்ற கோவில் இருக்கின்றது. உதாரணமாக சூரிய பகவானை எடுத்துக்கொண்டோமானால் சூரிய பகவானுடைய எனர்ஜி மிக்க கோவில் எதுவென்றால் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள பாபநாசம் சிவன் கோவில் சூரியனுக்கான அதிதேவதை கோவில், அதாவது சூரியனுடைய எனர்ஜியை கொண்ட கோவில். அதே போல சந்திரனுக்கு உண்டான எனர்ஜியை கொண்ட கோவில் எதுவென்றால் திருப்பதி ஏழுமலையான் கோவில். செவ்வாய் பகவானுடைய எனர்ஜியை கொண்ட கோவில் என்னவென்றால் பழனிமலை முருகன் கோவில். அதே போல புதன் பகவானுடைய அந்த எனர்ஜியை கொண்ட கோவில் என்னவென்றால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். குரு பகவானின் எனர்ஜியை கொண்ட கோவில் எதுவென்றால் திருச்செந்தூர் முருகன் கோவில். அதே போல சுக்கிர பகவானின் எனர்ஜியை கொண்ட கோவில் எதுவென்றால் ஸ்ரீரங்கம் மகாலட்சுமி. அதே போல சனி பகவானின் எனர்ஜியை கொண்ட கோவில் என்னவென்றால் காசி மற்றும் திருநள்ளாறு. ராகு பகவானின் எனர்ஜியை கொண்ட கோவில் திருநள்ளாறு. கேது பகவானின் எனர்ஜியை கொண்ட கோவில் காளகஸ்தி. இப்படி அந்த கிரகத்தினுடைய எனர்ஜியை கொண்ட கோவில்களுக்கு சென்று வருவதும் கூட உங்களுடைய ஜாதகத்தில் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். அந்த வகையிலே நாம் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது பல நிலைகளில் ஆய்வு செய்து பல்வேறு படிநிலைகளை ஆய்வு செய்துதான் ஒருவர் இந்த கோவிலுக்கு செல்லலாமா செல்லக்கூடாதா, இந்த தெய்வத்தை பிடித்தால் நீங்கள் வெற்றி பெறலாமா வெற்றி பெற முடியாதா என்ற நிலைகளை எல்லாம் அறிய முடியும். அதற்கு ஜாதகத்தில் கிரக பலம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். ஜாதகத்தில் பலவிதமான ஆய்வுகளை நுட்பமாக ஆராய்ந்து வைத்திருக்க வேண்டும். உதாரணமாக நாம் இன்று ஒரு ஜாதகத்தை காணலாம். இந்த ஜாதகத்தினுடைய விளக்கங்கள் மூலமாக யார் எப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபட்டால் வாழ்வில் ஏற்றம் பெறலாம் என்ற ஒரு விஷயத்தை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். அந்த உதாரணமாக நாம் இன்று சில ஜாதகங்களை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கின்ற பொழுது எந்த லக்னக்காரர்கள் எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலையை நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே ஒரு லக்னம் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு லக்னம், ஒரு ஜாதகர் தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் அவர்களுக்கு நல்ல யோகத்தை செய்யும் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் வீட்டிற்கு உண்டானவராகிய சனி பகவான் ஜாதகத்தில் மறைவு பெறாமல் பலமுடன் இருக்கின்ற பொழுது, உதாரணமாக இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் உச்ச பலத்தில் இருக்கின்ற பொழுது சனி பகவான் பலம் பெற்றவராகவே கருதப்படுவார். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாகிய சூரியன், லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாகிய சூரியன் பாக்கியாதிபதியாக இருக்கின்றார். உதாரணமாக இந்த பாக்கியாதிபதியாகிய சூரியன் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஒன்பதாம் அதிபதியாகிய பாக்கியாதிபதியாகிய சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது திக்பலம் பெறுவார். அப்பொழுது இந்த ஜாதகத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் பலமாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது சனி பகவானுடைய வைப்ரேஷன் மற்றும் சனி பகவானுடைய அதிதேவதை, சனி பகவானுடைய வைப்ரேஷன் இருக்கின்ற கோவில் என்னவென்றால் காசி மற்றும் திருநள்ளாறு. இந்த ஜாதகர்கள் அந்த காசிக்கு செல்வதையும் திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்வதையும் அதே போல சனி பகவானுடைய அதிதேவதையாகிய ஐயப்பனையும் கெட்டியாக பிடித்து கொண்டால் போதும், வாழ்க்கையில் அவர்களுக்கு வருகின்ற எப்படிப்பட்ட தோஷங்கள், எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் அத்துணையும் நிவர்த்தி செய்து அவர்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பானது நிச்சயமாக உருவாகும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஜாதகத்தில் பாக்கியாதிபதியாகிய சூரியன் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று அமர்கின்ற பொழுது சூரியனுடைய அதிதேவதையாக இருக்கின்ற சிவபெருமான் வழிபாடும், அதே போல சூரியனுடைய எனர்ஜியை கொண்ட திருநெல்வேலி பாபநாசம் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் அவர்களுடைய வாழ்வில் வருகின்ற இன்னல்களை நிச்சயமாக தீர்க்கும். இப்படி நாம் ஜாதகத்தில் அந்த கிரக வலிமையை அறிந்து பலன் சொல்ல வேண்டும். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அனைவருக்குமே இந்த யோக நிலை அமைந்து விடுமா என்றால் அப்படி இல்லை. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் அவயோகியாகவோ அல்லது சூரிய பகவான் அவயோகியாகவோ வந்துவிட்டால் இத்தகைய நற்பலன்கள் கிடைக்காது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஜாதகத்தில் சனி பகவான் குறைந்த பாகையிலோ அல்லது சூரிய பகவான் குறைந்த பாகையிலோ இருக்கின்ற பொழுதும் இந்த யோக பலன்கள் கிடைக்காது. அடுத்தபடியாக சுக்கிர திசை நடக்கின்ற பொழுது இந்த சனி பகவானுடைய அந்த அதிதேவதை வழிபாடு, அதற்கான எனர்ஜி கோவல் போன்ற விஷயங்களும் பலன் தராது. அடுத்ததாக ஒருவருக்கு இந்த சூரியன் எப்போது வேலை செய்யாமல் போய்விடுவார் என்றால் குரு திசை நடக்கின்ற பொழுதும் சந்திர திசை நடக்கின்ற பொழுதும் இந்த சூரிய பகவானுடைய அதிதேவதையை கும்பிடுவதும் அதற்குண்டான கோவில்களுக்கு, எனர்ஜி கோவில்களுக்கு சென்று வருவதும் அவர்களுக்கு நன்மையை நிச்சயமாக வழங்காது. இப்படி பலதரப்பட்ட படிநிலைகளை நாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கின்றது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் சனி பகவான் உச்சமாக இருந்தாலும் கூட ஒருவேளை ஜாதகத்தில் சூரியன் மேஷத்தில் இருக்கின்ற பொழுது சனி பகவான் உச்சத்தில் வக்ரமாகி நீச பலனையே தருவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த சனி பகவானுடைய நற்பலன்களானது கிடைக்காமல் போகும். மேலும் ஜாதகத்தில் சனி பகவான் ராகு கேதுவுடைய சேர்க்கை பெறுவது, அதே போல சூரிய பகவான் ராகு கேதுவின் சேர்க்கை பெறுவது, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் அவர்களுக்கு அத்தகைய யோகத்தை நிச்சயமாக வழங்காது. இப்படி ஒரு ஜாதகத்தில் கிரகம் நன்றாக இருந்தால் மட்டும், கண் பார்வைக்கு நன்றாக இருந்தால் மட்டும் போதாது, அந்த கிரகம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்பதை பார்த்து அதற்கு ஏற்றவாறு அந்த அதிதேவதைகளை வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற எப்படிப்பட்ட கெடுபலன்களாக இருந்தாலும் அந்த கெடுபலன்களை நிச்சயமாக நம்மால் குறைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு இந்த கடவுள் உங்களுக்கு தேவையான நற்பலன்களை நிச்சயமாக வழங்குவார். இது ஒரு லக்னத்தை பார்த்தோம். மேலும் ஒரு லக்னத்தை ஒன்றை பார்ப்போம். உதாரணமாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு லக்னம், உதாரணமாக ஒரு ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம்.
இந்த துலா லக்னத்தை பொறுத்தவரையில் துலா லக்னத்திற்கு யோகாதிபதிகளாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் ஒன்பதாம் வீட்டிற்குண்டான புதன் பகவான் யோகாதிபதியாக இருப்பார். அதே போல லக்னத்திற்கு நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் யோகாதிபதியாக இருப்பார். மேலும் பத்தாம் இடத்திற்குண்டான சந்திரன் வளர்பிறை சந்திரன் யோகாதிபதியாக இருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களும் ஜாதகத்தில் மறையாமல் வலுவுடன் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒன்பதாம் வீட்டிற்குண்டான புதன் பகவான் லக்னத்தில் இருப்பது திக்பலத்தை கொடுக்கும். அப்பொழுது புதன் லக்னத்தில் இருந்தாலும் அதே போல நாலாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்று இருந்தாலும் அதே போல ஜாதகத்தில் பத்தாம் வீட்டிற்கு உண்டான சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வளர்பிறை சந்திரனாக உதாரணமாக ஏதேனும் ஒரு நல்ல இடத்தில் உதாரணமாக அவர் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வளர்பிறை சந்திரனாக ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த கிரகங்கள் வலுவான கிரகங்களாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் இந்த புதன் பகவானுடைய அதிதேவதையாகிய மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானுடைய வைப்ரேஷன் இருக்கின்ற கோவிலான மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வருவதும், சனி பகவானுடைய அதிதேவதையாகிய ஐயப்பனையும் அதனுடைய வைப்ரேஷன் இருக்கின்ற கோவிலான திருநள்ளாறு வழிபாடும் காசி வழிபாடும் செய்வது என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதே போல சந்திரனுடைய அதிதேவதையாகிய அம்பாள் வழிபாடும் சந்திரனுக்குண்டான எனர்ஜி கோவிலான திருப்பதி வழிபாடும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதிலே ஒரு சில காலங்களில் உதாரணமாக புதனுடைய அந்த அதிதேவதையை நாம் கும்பிடுகின்ற பொழுது செவ்வாய் திசை நடக்கின்ற பொழுது இந்த புதனுடைய பலாபலன்கள் நமக்கு கிடைக்காது. அதே போல சனி பகவானை பொறுத்தவரையில் சுக்கிர திசை நடக்கின்ற பொழுது சனி பகவானிற்குண்டான அந்த அதிதேவதையை கும்பிடுவதன் மூலமாகவும் அதனுடைய எனர்ஜி கோவிலுக்கு சென்று வருவதன் மூலமாகவும் தீமைகள் தான் நடக்கும். ஆக இந்த நிலைகளை அறிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், புதன் குறைந்த பாகையில் செல்வது, வக்ரமடைவது, ராகு கேது சேர்க்கையை பெறுவது, அவயோகியாக வருவது, இது போன்ற சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு நீங்கள் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த ஜாதகர்கள் இந்த தெய்வத்தை கும்பிடுவதன் மூலமாக ஒரு பெரிய உயர்நிலையை அடைய முடியும். இப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் லக்ன சுபராக இருக்கின்ற கிரகம் யார், அவர் நன்றாக இருக்கின்றாரா என்று பார்த்து அந்த கடவுளை கும்பிடுகின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம் என்பது நிச்சயமாக நடக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒரு சில நபர்களுக்கு லக்ன பாவியாக வருகின்ற கிரகம் கூட மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அந்த வகையில் உதாரணமாக பார்த்தோம் என்றால் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்த ஜாதகராக இருக்கின்ற பொழுது அவருக்கு இந்த லக்னத்திற்கு பாவியாக வருகின்ற கிரகம் யார் என்றால் எட்டாம் அதிபதியாகிய குரு பகவான் இந்த லக்னத்திற்கு பாவியாக இருப்பார். அப்பொழுது எட்டாம் அதிபதியாகிய குரு பகவான் ஜாதகத்தில் உதாரணமாக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவு பெற்றாலோ அல்லது குரு பகவான் குறைந்த பாகையில் சென்றாலோ, குரு பகவான் ராகு கேது சேர்க்கையை பெற்று எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, ராகு கேதுக்களுடைய நெருங்கிய அந்த பாகையில் இணைவு பெற்றிருக்கின்ற பொழுதும், குரு பகவான் எந்த ராசியில் குறைந்த பாகையில் இருந்தாலும், குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் அல்லது எட்டாம் இடத்தில் இது போன்ற மறைவு ஸ்தானங்களில் மறைந்திருந்தாலும், இந்த ஜாதகருக்கு பாவியாக இருந்தாலும் கூட குரு பகவான் மறைந்து பலவீனம் அடைகின்ற பொழுது அவர்கள் அந்த குருவினுடைய அதிதேவதையாகிய பிரம்மாவையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடலாம். குரு பகவானுடைய எனர்ஜி கொண்ட திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அவ்வப்போது சென்று வரலாம். இப்படி ஜாதகத்தில் லக்ன அசுபராக இருந்தாலும் கூட ஜாதகத்தில் அந்த கிரகம் மறைந்து விட்டால் நன்மையும் வழங்கும். மறைந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதைகளை வணங்கியும் மறைந்த அந்த கிரகத்திற்கான உண்டான எனர்ஜி கோவிலுக்கு சென்றும் கூட ஒரு தனி மனிதரால் மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட முடியும். ஜாதகத்தில் எப்பேற்பட்ட மோசமான திசைகள் நடந்தாலும் கூட ஜாதகத்தில் அந்த கிரகத்திற்குண்டான அந்த நன்றா நன்றாக இருக்கின்ற கிரகத்திற்குண்டான அதிதேவதையை நாம் பிடித்து கொண்டால் போதும், பெரும்பான்மையான பிரச்சனையிலிருந்து நமக்கு முடிந்த வரையில் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய வழிகள் உருவாகும். இப்படி உங்கள் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் ஜாதகத்தில் லக்ன சுபர் நன்மையை தருவாரா, லக்ன அசுபர் நன்மையை தருவாரா என்பதை அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு அந்த அதிதேவதைகளை வழிபட்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் மேன்மை பெற வேண்டும். அதற்கு எப்பொழுதும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணை புரிந்து கொண்டிருக்கும். இதற்கு அடுத்தபடியாக சொல்ல வேண்டும் என்றால், நிறைய நபர்கள் பயப்படுகின்ற ஒரு விஷயம், ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு இணைவு பெற்றதென்றால் அது ஒரு மிகப்பெரிய தோஷமாக இருக்கும். அதாவது ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இணைவு பெற்றுவிட்டால், மிக நெருங்கிய பாகையில் இணைவு பெற்றுவிட்டால் அவர்கள் மிக கடுமையான தோஷத்தை மனைவி வகையில் சந்திப்பார்கள். ஒன்று திருமணம் அமையாமல் போவது, அல்லது திருமணம் அமைந்தாலும் கூட ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இல்லாமல் பிரிந்து செல்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இதை கண்டு பயப்பட வேண்டாம். சுக்கிரன் ராகு இணைவு பெற்றால் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கென்று ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்கின்றது. அதாவது திருக்கூடலை ஆற்றூர், கடலூர் மாவட்டத்தில் திருக்கூடலை ஆற்றூர் என்னும் ஊரில் இருக்கின்ற நர்த்தன வல்லபேஸ்வரர் கோவிலுக்கு சென்று நீங்கள் முறையான வழிபாடுகளை செய்து வந்தீர்களானால் இந்த சுக்கிரன் ராகு இணைவினுடைய தோஷம் நீங்கி கண்டிப்பாக வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். இப்படி ஒவ்வொரு தோஷத்திற்கும் பரிகார கோவில்களை முன்னோர்கள் நமக்காக கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய கோவில்களும் தமிழகத்தில் பல இடங்களில் இருக்கின்றது. ஆக ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை அறிந்து அதற்கேற்றவாறு தகுந்த பரிகாரங்களை மேற்கொண்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.